அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED attendance ஆப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1ஆம் வகுப்பு முதல் 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டதால் 4ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு TNSED attendance app மூலமாக எவ்வாறு வருகை பதிவு வந்து நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து உங்களுடைய TNSED attendance app வந்து நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கூலுக்கான டைஸ் நம்பரும் அதற்கான பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் TNSED attendance ஆப்பை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கூலுடைய லாகின் ஐடியும் பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கிங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டுடே ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் பார்ட்ஸிலி ஒர்க்கிங் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய வகுப்புகள் வந்து காட்டப்படும். எலிமெண்ட்ரியாக இருக்குங்காட்டி உங்களுக்கு 5 வகுப்புகளும், மிடிலாக இருந்தால் நீங்கள் 8 வகுப்பு வரைக்கும் காட்டும். இதில் எந்தெந்த வகுப்பு நடைபெறுகிறதோ அந்த வகுப்பு மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ எங்களது பள்ளியில் பார்த்து தொடக்கப்பள்ளியாக இருப்பதனால நான் 4த்தும் 5த்தும் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மிடிலாக இருந்தால் நீங்கள் 4th, 5th, 6th, 7th, 8th இந்த வகுப்பில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரீசன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ரீசன் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் அதர்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஓகேங்கிற பட்டனை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கீழே சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் பார்ஷியலி ஒர்க்கிங் நமக்கு வந்துடும். அதே மாதிரி ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ் வந்து எவ்வாறு மேற்கொள்ளலாம் பார்த்தலாம். ஸ்டாஃப் அட்டண்டன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ போல் வந்து நீங்கள் சிஎல்னா சிஎல், எம்எல்னா எம்எல், இஎல்னா இஎல் அந்த மாதிரி எப்போ போல் நீங்கள் வருகை பதிவு வந்து ஆசிரியருக்கான வருகை பதிவு வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த ஒர்க்கை வந்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் பேக் பட்டனை கிளிக் பண்ணி பேக் வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கேவஞ்சருக்கான வருகை பதிவு வந்து நம்ம போட வேண்டும். அந்த ஸ்கேவஞ்சருக்கான எப்போ போல் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மாணவர்களுக்கான வருகை பதிவு எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து கீழே வந்து மடி வந்துருங்க. கீழே வந்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து மாணவர்களுக்கான வருகை பதிவு மேற்கொள்வதற்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ மாணவர்களுக்கான வருகை பதிவு வந்து எவ்வாறு மேற்கொள்ளலாம் பார்த்துடலாம். இப்போ 1, 2, 3 வந்து நம்ம செலக்ட் பண்ணாதனால இப்படி நமக்கு வரும். அதே மாதிரி 4, 5 வகுப்பு மாணவர்களுக்கு செக்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாணவர்களுக்கான வருகை பதிவு வந்து நம்ம மேற்கொள்ளலாம். யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னா ப்ரெசன்ட் போடுங்க, இல்லை அப்படின்னா ஆப்ஷன் வந்து நம்ம போட்டுக்கொள்ளலாம். இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் வந்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் மற்றும் ஸ்கேவஞ்சர் இவங்களுக்கான வருகை பதிவு வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.